கடந்த காலங்களில் நடிகைகளின் முகங்களை மார்பிங் செய்தும் ஆபாச வீடியோக்களில் நடிகைகளின் முகங்களை இணைத்தும் வீடியோக்கள் வெளியிடுவது பெரும் பிரச்சனையாக இருந்தது. அதுபோன்ற புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பார்த்தவுடனே போலியான வீடியோ என்று கண்டுபிடிக்கும் வகையில் இருந்தன. தற்போது தொழில்நுட்பம் வளர வளர அதற்கு ஏற்றாற்போல் அசலாக இருப்பவை போல போலியானவை உருவாக்கப்படுகின்றன. அந்த வகையில் ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் தயாரிக்கப்படும் டீப்ஃபேக் வீடியோ அசலுக்கு மிகவும் அருகாமையில் இருப்பதால் உண்மை எது பொய் எது என்று கண்டுபிடிக்க முடியாமல் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்படும் டீப்ஃபேக் வீடியோக்கள் தற்போது நடிகைகளுக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகின்றன. பாலிவுட் நடிகைகள் பிரியங்கா சோப்ரா, கஜோல், கேத்ரினா கைஃப், ராஷ்மிகா மந்தனா போன்றோரின் டீப் ஃபேக் வீடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சில தினங்களுக்கு முன்னர் சமந்தாவின் ஆபாச புகைப்படம் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்போது பாலிவுட் நடிகர் ரன்வீர் கபூரின் மனைவியும் கங்குபாய் கதியாபடி, ஆர் ஆர் ஆர், பிரம்மாஸ்திரா உள்ளிட்ட பல்வேறு பாலிவுட் படங்களில் நடித்து பிரபலமான பாலிவுட் நடிகை ஆலியா பட் டீப் ஃபேக் வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. உலக அளவில் இருக்கும் பிரபலங்கள் கலந்து கொள்ளும் மெட்கலா ஃபேஷன் நிகழ்ச்சி அமெரிக்காவில் நடந்துள்ளது. அதில் ஆலியா பட் கலந்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த டீப் ஃபேக் வீடியோ வெளியாகியுள்ளது. முன்னதாக தமிழில் மாலை நேரத்து மயக்கம் மற்றும் பாலிவுட் படங்களான எண்பத்து மூன்று, குஃபியா, ஜூப்ளி போன்ற படங்களின் மூலம் பிரபலமான பாலிவுட் நடிகை வாமிகா கபி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். தற்போது அந்த வீடியோவிலிருந்த வாமிகாவின் உடலோடு ஆலியா பட்டின் முகத்தையொட்டி இந்த டீப் ஃபேக் வீடியோவை வெளியிட்டுள்ளனர். இதற்கு ரசிகர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஏற்கனவே இதே போன்றுதான் சாரா பட்டேல் என்பவர் முகத்தை மாற்றி நடிகை ராஷ்மிகா மந்தனா முகத்தை பொருத்தி வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியது. தற்போது மீண்டும் நடிகை ஆலியா பட் சிக்கியிருப்பதால் இதுபோன்ற டீப் ஃபேக் வீடியோக்கள் மீது காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திரை பிரபலங்கள் மத்தியில் கோரிக்கை வலுத்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.